தினம் 2000 3000 பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் நான் தினம். இன்று மாலையிலே வேலூரிலே 5000 மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு பேசுகின்றேன். இதை ஏன் சொல்றேன் தெரியுமா? நீங்கள் நினைத்தால் இந்த பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக நிச்சயமாக உருவாக்க முடியும். இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. ஆசிரியர்களினுடைய அடிப்படை வேலை கல்வியை கற்றுக் கொடுப்பது மட்டுமல்ல, 4 சுவர்களுக்குள் கற்றுக்கொள்கிற பாடமும் கரும் பலகையும் மட்டும் கல்வி அல்ல. இந்த உலகத்தை எப்படி ஜெயிப்பது, வாழ்க்கையை எப்படி வெற்றி கொள்வது, பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது, தைரியமாக வளர்வது எப்படி, இதையெல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கையிலே இருக்கின்றது. The mind is not a vessel to be filled, it is a fire to be ignited. கல்வியை கற்றுக் கொடுப்பது மட்டும் ஆசிரியருடைய வேலை அல்ல, கல்வி கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தை உருவாக்குவது, மதிப்பெண்களின் பின்னால் ஓடுகின்ற ஒரு கூட்டத்தை உருவாக்குவது ஆசிரியர்களினுடைய அடிப்படை வேலை அல்ல. சிந்திக்க தெரிந்த தலைமுறையை உருவாக்குவதுதான் ஆசிரியனுடைய அடிப்படை வேலை. பிள்ளைகளை வெற்றியாளர்களாக உருவாக்குவது மட்டும் உங்களுடைய வேலை அல்ல, பிள்ளைகளை பண்புள்ளவர்களாக நல்ல மனிதராக உருவாக்குவதுதான் உங்களுடைய அடிப்படை வேலை என்பதை தயவு செய்து மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்துல ஒன்று சொல்றேன், ஆசிரியர்கள் எப்படி நடக்கிறீங்களோ அப்படிதான் பிள்ளைகள் நடப்பாங்க. Being a positive role model is the fastest and most powerful way to teach children, because children do not hear your words as deeply as they feel your actions. பிள்ளைகள் நீங்கள் சொல்லுவதை செய்வதில்லை. இப்போ நான் சொல்றதை செய்யுங்க. Please raise up your index finger, please touch your forehead, please touch your nose tip, please touch your cheek. அப்படியே கையை வைங்க. நான் ப்ளீஸ் டச் your சீக்குன்னு கன்னத்தை தொட சொன்னேன், நான் தொட்டது முகவாயை தொட்டேன். 1.5 மணி நேரமாக உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நான் சொல்கிறத செய்யலை, நான் செய்கிறதான் செய்கிறீங்க. நீங்கள் என்ன செய்வீங்களோ அதை தான் செய்யும். அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், பிள்ளையா இருக்கட்டும், எல்லாம் தான். நீங்கள் முன்மாதிரியாக வாழ்ந்து காண்பீங்க. இறுதியாக 2 நிமிடத்திலே முடிக்கின்றேன். ஒரு அம்மாவுக்கு 2 குழந்தை பிறக்குது. ஒரு குழந்தை இறந்து போயிருக்கு, ஒரு குழந்தை உயிரோடு இருக்கு. 2 குழந்தையும் கொண்டு வந்து தாயிட்ட காமிச்சிட்டு இறந்து போன குழந்தைய புதைக்கணும். கொண்டு வந்து காமிக்கிறாங்க. ஒரு குழந்தை கை கால் ஆட்டிகிட்டு இருக்கு தொட்டியில், பக்கத்திலே ஒரு குழந்தை இறந்து போய் படுத்திருக்கு. சமீபத்தில் நடந்த சம்பவம். 4 டாக்டர் நிற்கிறாங்க, 8 நர்ஸ் நிற்கிறாங்க. என்னுடைய வீட்டில் 4 மருத்துவர்கள்.
தாய் மயக்கம் தெளிஞ்சு குழந்தை பிறந்து பிரசவ வலியிலேருந்து அப்போ தான் எந்திரிக்கிறாங்க. அந்த குழந்தை ரெண்டையும் உத்து பார்க்குறாங்க. ஒரு குழந்தை உயிரோடு இருக்கு, ஒரு குழந்தை இறந்து போயிருக்கு. உண்மை சம்பவம், கதையல்ல. தாயினுடைய சக்தி என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். டாக்டரை பார்க்குறாங்க, ஒரு குழந்தை இறந்து போச்சுன்னு சொல்கிறாரு. பீடியாட்ரிஷியன் முயற்சி பண்ணி பார்த்து அழல குழந்தை, அதனால இறந்து போச்சுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த தாய் சொல்லுகிறாள், என்னுடைய வயிற்றிலே 2 குழந்தைகள் உயிரோடு இருப்பதை நான் உணர்ந்தேன். நீங்கள் மிகப்பெரிய மருத்துவர், சுகப்பிரசவம், எப்படி ஒரு குழந்தை இறக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. இல்லைம்மா, எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், முடியல. அந்த தாய் கேட்கின்றாள், அந்த இறந்து போன குழந்தையை நான் கொஞ்ச வேண்டும். அதுக்கு தான் கொண்டு வந்தோம், நீங்கள் கொஞ்சிட்டு கொடுங்க, கொண்டு போய் புதைக்கிறோம். அந்த தாய் வாங்கி தோளிலே கிடத்தி கொண்டு இறுக்கமாக அந்த குழந்தையை அணைத்து கொண்டு கதறி கதறி அழுகின்றார். புருஷன் சொல்றார், பக்கத்தில் இருக்கிற கணவன், ஒரு குழந்தை உயிரோட இருக்க, அழாத, பச்சை உடம்பு அப்படிங்கிறார். கையை தட்டி விட்டாங்க. புதைக்கிறதுக்கு குழந்தைய கொடுன்னு டாக்டர் கேட்குறாங்க, நர்ஸு கேட்குறாங்க, கையை தட்டி விட்டாங்க. மாணவ செல்வங்களே, அத்துணை பேரும் பார்த்து கொண்டிருக்கும் போது குழந்தை அழுகின்ற குரல் கேட்டவுடன் உயிரோடு இருக்கின்ற குழந்தையை அத்தனை பேரும் பார்க்கின்றோம். தாயினுடைய தோளிலே இருந்த குழந்தை தாயினுடைய அரவணைப்பிலே உயிர் பெற்று கதறி அழுகின்றது. மருத்துவம் தாயினுடைய அன்பிற்கு முன்னால் பொய்த்து போனது. தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் தாய் மட்டுமே. மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. உன் தாயையும் உன் தந்தையையும் கனம் பண்ணுவாயாக என்கிறது பைபிள். உன் தாயினுடைய காலடியிலே தான் சொர்க்கம் இருக்கிறது என்று சொல்லுபவர் நபிகள் நாயகம். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்கவே முடியாதோ, யாரை இழந்து விட்டால் திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர் தான் தாய் என்று சொல்லுபவர் விவேகானந்தர். என் தாயினுடைய காலடியிலே தான் சொர்க்கம் இருக்கிறது என்று சொல்லுகிறார் நபிகள் நாயகம். ஏன் அவ்வாறு சொல்லுகிறார் தெரியுமா? 10 மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று உனக்கு வேண்டியதை மட்டும் உண்டு தனக்கு வேண்டியதை வெறுத்து நீ பிறப்பதற்கு முன்பே உனக்காக இறைவனிடம் வேண்டிய ஒரு ஜீவன், உன்னதமான ஜீவன் இந்த உலகத்தில் உண்டென்றால் அது உன்னை பெற்றெடுத்த தாயை தவிர யாரும் இல்லை.
இதை ஏன் சொல்லுகிறேன் தெரியுமா? சித்திரச் சோலைகளாக இங்கே அமர்ந்திருக்கின்றீர்களே, உன்னை பெற்று வளர்த்து ஆளாக்குவதற்கு உன்னுடைய தாய் எத்துணை முறை ரத்தம் சிந்தினாள் என்று எத்துணை பேர் சிந்தித்து பார்க்கிறீர்கள்? யார் யாரையோ பற்றியெல்லாம் நினைத்து கொண்டு காலத்தை கடக்கின்ற இளைய சமுதாயமே, உன்னுடைய தாயை பற்றி நினைப்பதற்கு எவ்வளவு நேரத்தை நீ தினம் ஒதுக்குகின்றாய்? நீங்கள் சூடிடும் மணிகள் அவர்கள் வியர்வையின் துளிகள். தாயினுடைய உழைப்பிலே வளர்கிறோம், தந்தையினுடைய வியர்வையிலே உயர்கிறோம். தாய் அசல் தெய்வம் அதன் நகல் என்பேன். தெய்வத்தை நாம் நேரில் பார்த்ததில்லையே. தாயை போற்றி வீழ்ந்தவனும் இல்லை, தாயை தூற்றி வாழ்ந்தவனும் இல்லை. வளர்ந்த பிறகு நான் நான் என்று சொல்லுகின்றீர்களே, அந்த நான் என்பது யார்? என்ன யாருன்னு தெரியுமா? அம்மாட்ட. நீ யாரு? உன் உடலிலே ஓடுகின்ற இரத்தம், எலும்பு, சதை, உயிர், உடல் அத்துணையும் அந்த பெற்றோர்கள் போட்ட பிச்சை என்பதை கடைசி வரை மறந்து விடாதீர்கள். ஓலை குடிசையிலே ஒழுகும் மழைநீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறாள். நீங்கள் நனைந்திருப்பீர்கள் மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால். வீட்டிலே சோறு சூடாக இருந்தால் நீங்கள் சாப்பிடுவீர்கள். சோறு நன்றாக இருந்தால் உங்கள் அப்பாக்கள் சாப்பிடுவார்கள். சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே உன்னை பெற்ற அம்மா சாப்பிடுவார். நான் உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுபவன். ஒரு மாதத்திற்கு 2 நாடுகளில் உரையாற்றுவதற்காக பயணிப்பவன். நான் பார்த்தது என்ன தெரியுமா? உலகத்திலேயே தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் தனக்காக சமைக்காத அம்மாவும் இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை. வெளியிலே போய்விட்டு பிள்ளை மழையிலே நனைந்து வந்தால் அப்பா கொடை எடுத்துட்டு போயிடக்கூடாதாடான்னு சொல்லுவார். அண்ணன் ஓரமாக ஒதுங்கி நின்றுட்டு வரக்கூடாதா மழை விட்டோன்னு. தாய் என்ன செய்வாள்? தன் பிள்ளையினுடைய நனைந்த தலையை முந்தானையால் துவட்டி, இந்த பாழாய் போன மழை என் பிள்ளை வெளியிலே போகும்போதா பெய்ய வேண்டும், மழையையே திட்டுவாள். பூமிக்கு அடியிலே இருக்கின்ற நீரானது கிணற்றின் மூலம் முகம் காட்டுவதைப் போல, பசுவினுடைய உடலிலே இருக்கின்ற பாலானது மடிக்காம்பிலே சுரப்பதைப் போல, இறைவன் ஒவ்வொரு வீட்டிலும் தனித்தனியாக இருக்க முடியாது என்ற காரணத்தினால் தாயை படைத்தான்.
கோடிக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்த ஹிட்லர் இரண்டாம் உலகப் போருக்கு பின் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்த போது, மாணவ செல்வங்களே, தன் தாயினுடைய புகைப்படத்தை எடுத்து நெஞ்சிலே வைத்து மார்பிலே தழுவியபடி துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு இறந்து கிடந்தான். நீ உங்க அம்மா அப்பாட்ட போய் கேள, உங்க அம்மாட்ட போய் கேளு, போனோன்னு வீட்டுக்கு, அம்மா உனக்கு என்னம்மா வேணும்னு. எனக்கா? நீ நல்லா படிச்சு பெரிய ஆளானா போதுண்டா கண்ணா, அதை தவிர எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம் என்று ஒற்றை வார்த்தையிலே முடித்துக் கொள்வார். இது வள்ளலார் வளர்ந்த பூமி. பட்டினத்தார் எல்லாவற்றையும் துறந்த துறவி, கோடிக்கணக்கான சொத்தை தூக்கி எறிஞ்சிட்டு துறவு கோலம் பூணும்போது மனைவி வந்து மறிக்கிறாங்க. உனக்கு ஈமக்கிரியை செய்யாமல் நான் சாக மாட்டேம்மா, உனக்கு வந்து கண்டிப்பாக நான் வந்து உனக்கு ஈமக்கிரியை செய்யாமல் அந்த ஊரை விட்டு போக மாட்டேன், பூம்புகாரை விட்டுங்கிறார். அப்படியே அந்த வார்த்தையை சொல்லி முடிக்கின்றேன். நிறைய பேர் கண்ணை துடைக்கிறீங்க, நான் பார்க்குறேன், நின்றுட்டு பேசுறதுல எனக்கு தெரியுது. தாயினுடைய பாசம் எல்லாருக்கும் அப்படித்தான். எது நெகிழ்வானதோ அதுவே மகிழ்வானது. தன் தாய் இறந்த செய்தியை கேட்டு சுடுகாட்டிற்கு ஓடி வந்த முற்றும் துறந்த துறவி பட்டினத்தார் தாயினுடைய உடலை பச்சை வாழை மட்டையிலே வைத்து எரித்து உருகி உருகி 10 பாடல்களை பாடினார். இதை நீங்க கேட்டீங்கன்னா தன்னுடைய தாயை வயதான காலத்திலே முதியோர் இல்லத்திலே எவனும் சேர்க்க மாட்டான். குறிப்பாக நீங்கள் முதியோர் இல்லங்களை மூடிவிடலாம். ஏன் அப்படி சொல்றேன் தெரியுமா? இறந்து போன தாயை பார்த்து ஒரு துறவி பாடுகின்றார். உங்களுக்கு தமிழ் நன்றாக புரிகிறது. ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பைகலன்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்திலேந்தி கனகமுளை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேனினி. பாலூட்டி சீராட்டி வளர்த்த தாயை இறந்து போயிட்டியே, உன்னை எப்படி பார்ப்பேன்? முந்தி தவம் கிடந்து 300 நாளளவும் அந்தி பகலாய் இறைவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து என்னை பெற்ற தாயார் தனக்கோ எரிய தழல் மூட்டுவேன். வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோல்மேலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து சுட்ட புறகிலிட்டு காப்பாற்றும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல். அம்மா கொஞ்சிறாங்களாம் புள்ளைய. ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வத் திரவிய பூ மானே என்று அழைத்த தாய்க்கு தாய் தலைமேல் கொள்ளிதனை வைப்பேனோ கூசாமல். முன்னையிட்டத்தை முப்புறத்திலே பின்னையிட்டத்தை தென்னிலங்கையில் அன்னையிட்டத்தை அடிவயிற்றிலே யானுமிட்டத்தை மூழ்க மூழ்கவேன்னு ஒரு துறவி இறந்து போன தாயை பார்த்து கதறினார் என்றால் உயிரோடு இருக்கின்ற தாயை நீங்கள் எப்படி பார்த்து கொள்ள வேண்டும்?
அமெரிக்காவில் ஒரு பையன் வேலை பார்க்குறான். அவனுக்கு வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்க. அம்மா அப்பா டீச்சர். தன்னுடைய வாழ்க்கை பூரா அவனுக்காக ஒப்படைச்சாங்க. அவன் அங்கே இன்னொரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறான். சொல்லி பார்க்குறாங்க, கேட்கல. தாயிட்ட பேசுறது குறையுது, தாயை பார்க்க வர்றது குறையுது. அப்பா வந்து அந்த ஏக்கத்திலே, ரெண்டு பேரும் ஆசிரியர்கள், அந்த ஏக்கத்திலே படுத்துட்டாங்க. புள்ள ஒரு புள்ள வந்து பார்க்கலையேன்னு. அப்பா இறக்க போறாரு வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க, வரல. அப்பா இறந்து போயிட்டாரு. துறவி தாயை பார்த்து என்ன பாடு பண்ணாருன்னு நம்ம சொன்னல, நிஜ வாழ்க்கை எப்படி இருக்கு பாருங்க. ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னு தெரிஞ்சுங்க. இத்துணை மணி நேரம் ஏன் பேசுகிறேன் என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு மாற்றத்தை உருவாக்கியே ஆக வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். அமெரிக்கால இருந்து வரமாட்டேங்கிறான். அப்பா இறந்து போறாரு. படிக்க வச்ச சித்தப்பா பேசுறாரு, அப்பா இறந்து போயிட்டாரா, கொல்லி வைக்கிறதுக்கு வாடா. துறவிகளே வந்து கொல்லி வைக்கிறாங்க. 4 நாள் பாடியை வைங்க வர்றாங்க. 4 நாள் கழிச்சு வர்றான். அப்பா உயிரோட பார்க்கலன்னு அம்மாவுக்கு கோவம், பேசலை. போய் கொல்லி வைக்கிறான். 4 கோடி ரூபா பொறுமானம் உள்ள வீடு. அங்கேருந்து வந்தோன்னே தாய் பேசாமல் இருக்காங்க. அம்மாட்ட சொல்கிறான், நீ இன்னமும் அங்கே தனியாக இருக்க வேண்டாமா, அப்பா இறந்து போயிட்டார். அந்த பேதை மனம், அந்த தாய் நினைக்கின்றால் நம்மளை அமெரிக்காவுக்கு அழைச்சிட்டு போயிடுறான், பிள்ளைகளெல்லாம் பார்க்கலாம், பேர பிள்ளைய பார்க்கலாம், அமெரிக்காவை பார்க்கலான்னு. இவன் சொல்கிறான், 4 கோடி ரூபாய்க்கு வீட்டை விற்றுட்டேன், அதனால நீ வீட்டில் இருக்க முடியாது, உன்னை முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு போகிறேங்கிறான். அந்த தாய் தந்தை இறந்த வீடு, நான் இதுலேயே இருந்து செத்து போகிறேன்டா, அப்புறம் வீட்டை எடுத்துக்கிடாங்கிறாங்க. கதறுகிறாள், பதறுகிறாள், அழ அழ அப்படியே கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு 18 மணி நேரம் விமானத்தில் பயணிக்கிறான். 4 கோடி ரூபா பணத்தை வாங்கிட்டு. இந்த அம்மாவுடைய காசு 50,000 ரூபா முதியோர் இல்லத்துக்கு கட்டிட்டு போகிறான். கதை இல்லை, நிஜம். 18 மணி நேரம் கழிச்சு போய் அமெரிக்காவில் இறங்குது. ஒய்ஃபுக்கும் பிள்ளைங்களுக்கும் தீனியெல்லாம் வாங்கிட்டு போகிறான். காலையில் சாப்பிட உட்காரும்போது ஸ்வீட் வைங்கிறான். இத்துணைக்கும் காரணம் அவனுடைய மனைவி. இவன் போகணும்னு நினைச்சப்ப கூட தடுத்தது அவனுடைய மனைவி. அதுக்கப்புறம் இவனே மாறிட்டான். உன் தாய் பசித்திருக்க உன் தாரத்திற்கு ஊட்டாதே ஒருபோதும். புரிந்து கொள்ளுங்கள். இவன் போனோன்னா சாப்பிட உட்கார்றான், ஸ்வீட் வைங்கிறான். துக்கம் நடந்த வீட்டில் ஸ்வீட் வைக்கக்கூடாதுன்னு அப்பதான் சொல்றான் அந்த மனைவி. துக்கம் முடிஞ்சு ஒரு மாதம் ஆச்சு, கருமாதி முடிஞ்சு போச்சுங்கிறான் அவன். அவ சொல்றா, துக்கம் முடிஞ்சு 24 மணி நேரம் கூட ஆகலை, நீ விமானத்தில் வரும்போதே உங்க அம்மா இறந்து போயிட்டாங்க முதியோர் இல்லத்துலங்கிறான். இதுக்காகவா உங்களை படிக்க வைக்கிறாங்க? இதுக்காகவா திங்கிறதுக்கு சோறு கூட இல்லாமல் உங்களெல்லாம் வளர்க்குறாங்க? தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உலகத்திலேயே துயரமான கண்ணீர் தாயினுடைய கண்ணீர். தேடி சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம்பாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இறையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாய் ஒம்பம் பாரதி. பிறந்தோம், வளர்ந்தோம், 40 மார்க் வாங்கினோம், பாஸ் பண்ணோம், 10,000 ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போனோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், வயசாயிடுச்சு, முடி நரைச்சி போச்சு, தோல் சுருங்கி போச்சு, செத்து போயிட்டோம்.
மிருகங்கள் கூட இதைத்தான் செய்கின்றன. இதற்கு ஆறறிவு தேவையில்லை. பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கட்டும், இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். இந்த செவன்த் டே ஈடன் பள்ளியானது ஆள் போல் தலைத்த அருகுபோல் வேரூன்றி நலமுடனே முன்னேற ஞானமுடன் மாணவர்கள், மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், நிர்வாகம் அத்துணை பேரும் சிந்திக்க வேண்டும். மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்தே தீரும். இத்துணை மணி நேரம் அமைதி காத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த நிர்வாகத்திற்கும் நன்றி, வணக்கம்.